ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரி சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ டே ஒன் வாங்க பார்க்கலாம். அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான். வாங்க வ்ளாக் ஃபுல்லாக பார்க்கலாம்.
வருஷ வருஷம் நவராத்திரி வந்து வீடியோஸ் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசாக அம்மன் முகம் வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கலசம் வைக்கிறது வழக்கம். அந்த கலசத்துக்கு வந்து வெள்ளி முகம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். ஒரு ஒரு வருஷமும் வைக்கும்போது நான் நினச்சிப்பேன், இந்த வருஷமாவது கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படின்ட்டு. ஃபஸ்ட் இயர் வந்து ஜெர்மன் சில்வர் வச்சேன். நிறைய பேர் ஜெர்மன் சில்வர் வைக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமா நார்மலாக ஒரு முகம் வாங்கி வச்சேன். சரி, இந்த வருஷம் வந்து வெள்ளியில் வைக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
இங்கே தான் வந்து நம்ம வீட்டு லக்ஷ்மி நான் வாங்கினேன். எவ்வளோ கிராம்? ஃபார்ட்டி சிக்ஸோ இல்லை இல்லை ஜாஸ்தி.
ஃபார்ட்டி சிக்ஸ். நாங்கள் போனது வந்து சரவணா ஸ்டோர்ஸ் தான். சரவணா ஸ்டோர்ஸில் உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கும் எப்பயுமே. ஸோ இந்த கலெக்ஷன் வந்து நம்ம ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னே கிடையாது, நமக்கு பிடிச்ச அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். சரி, முகம் செலக்ட் பண்ணிவிட்டு கொலுசு வந்து பார்த்துட்ருந்தேன். ஸோ இது எல்லாமே வந்து என்கிட்ட பழசெல்லாம் இருந்தது, அதெல்லாம் போட்டுட்டு தான் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் வெள்ளி ரேட்டும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் சொன்னாங்க ஒரு கிராம். கொஞ்சம் கூட தான் இருந்தாலும் நம்ம எல்லாத்தையுமே போட்டுட்டு வாங்கிறதுனால நம்ம கை காசு போகாது. அதனால் சரி ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு. எனக்கு கொலுசு வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமாக நான் போட்டுக்கிறது இல்லை. கொஞ்சம் எனக்கு அந்த கால் ப்ராப்ளம் இருக்கிறதுனால போட்டுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணலை. சரி, நவராத்திரி அப்போ எப்படியும் நம்ம போட்டு தான் ஆகணும். என்கிட்ட இருக்குது, அது கொஞ்சம் இந்த சலங்கெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு இருந்தது. சரி, அதை போட்டுட்டு வாங்கலான்னு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம வெள்ளியாகட்டும் இல்லை தங்கமாகட்டும் எதுனாலுமே நம்ம போட்டுட்டு வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் அதில் கொஞ்சம் கூட குறைச்சல் இருக்க தான் செய்யும். அந்த தேய்மானம் அதெல்லாமே இருக்கும். அதுவும் கோல்டு போட்டிங்க அப்படின்னா அதை உருக்கி அதில் வந்து முன்னாடி பின்னாடி வெயிட் போட்டு தான் வந்து எடுத்துப்பாங்க. சரி, நிறைய வந்து பார்த்தோம்.
அந்த தோடை பாருங்கள். எனக்கு வந்து ஜிமிக்கியோட இப்போ இந்த மாதிரி தோடு தான் பிடிச்சிருக்கு. இப்போ நான் போட்டிருக்கேன்ல, இது வந்து ஒரு மாதிரி கெம்பு ஸ்டோன் மாதிரி இருக்குது. ஆர்டிஃபிஷியல் தான், ஒரு செட்டோட வந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி தோடு தான் பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்கு.
ஒரு கிராமே பத்தாயிரத்தி சொச்சம். சீட்டு போடாமல் நகையை வாங்க.
இந்த முகம்தான் வாங்கினேன். இந்த ஜுவல்ஸ்லாம் தனியாக கொடுத்துட்டாங்க, வெள்ளி முகம் வந்து தனியாக. சரின்னு கீழே ஆசாரி இருந்தாங்க, அவங்கள்ட்ட வந்து ஃபிட் பண்ணி வாங்கிக்கிட்டேன். இதை நம்ம ஃபிட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அவருன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த ஊசிலாம் வச்சுருப்பார், அழகாக போட்டு கொடுத்தாரு. இதை வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
நவராத்திரி க்ளீனிங் வந்து ஆரம்பிச்சாச்சு. கம்ப்ளீட்டாக வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இந்த ரூமில் தான் வருஷ வருஷமே இந்த ரூமில் தான் நான் வைப்பேன். ஸோ இந்த தடவை வந்து கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் மாற்றிருக்கேன். ஆக்சுவலாக இங்கே இருக்கிற இந்த கபோர்ட் வந்து இந்த பக்கம் இருந்தது. இப்போ இங்கே வந்து டிவி வேறு அடிச்சிருக்கோம். அதனால் எனக்கு நிறைய மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஸோ எந்த பக்கம் வைக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த பக்கம் வைக்கிறோம் அப்படின்னா ஸோ இங்கே வந்து நம்ம ஸ்க்ரீன் போடணும். ஸோ அதுக்கான வேலையெல்லாம் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும். வர சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா கொலுப்படி செட் பண்ணணும். கொலுப்படியும் இறக்கி வச்சாச்சு. ஸோ மற்ற கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. எல்லாமே ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. அது எல்லாமே நம்ம இப்போ எக்ஸிக்யூட் பண்ணணும், அவ்வளோதான். கொஞ்சம் பதட்டமாக இருக்கும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது அப்படியே சர சர சரன்னு வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். கொஞ்சம் அந்த பதட்டம் இருக்கும் தான் வைக்கிற வரைக்கும். அது கம்ப்ளீட்டாக வச்சு முடித்து அதை அழகு பார்த்து அப்படி இருக்கும்போது தான் நமக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். நிறைய நியூ அரைவல்ஸ் இருக்குது. பொம்மையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில் வந்து, சாரி நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் நாங்கள் கொடுத்துட்ருந்தோம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் அப்படியே கிடக்கு. ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக நீட்டும் பண்ணிட்டேன். கொலுப்படி வந்து இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வர சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வராங்க. அதுக்கப்புறமா ஸ்க்ரீன்லாம் கொஞ்சம் போடுறதுக்கும் வர சொல்லியிருக்கேன். எங்கே ஸ்க்ரீன் போடுறேன், எப்படி இந்த வருஷம் வைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள். ஏன்னா நானும் வைப்பேன், லாவண்யாவும் வைப்பா. ரெண்டு பேர் வீட்லேயுமே கொலு இருக்குது. மாற்றி மாற்றி நவராத்திரி சீரீஸ் தான் பயங்கரமாக இருக்க போது. Let's start.
எல்லா வருஷமுமே இந்த ரூமில் தான் நான் வைப்பேன். இந்த ரூமில் ஒரு நல்ல ஒரு வைப் இருக்கும் அப்படின்னு எனக்கே தோணும். என் ஹஸ்பண்டும் அதுதான் சொல்லுவார். ஹாலில் வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். இல்லை அது நமக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த ரூமே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த தடவை வந்து கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி தான் ஐடியா பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் அப்படியே செட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா பக்கமுமே நிறைய திங்ஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு புரியவே இல்லை எப்படி வைக்கணும், எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி க்ளீனிங் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஹாலு, கிச்சனு, ரூமு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த நைன் டேஸும் வந்து நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஸோ வீட்டையும் சுற்றி பார்ப்பாங்க, அதே மாதிரி குழுவையும் பார்ப்பாங்க. அதனால் நமக்கு வீடு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அந்த நைன் டேஸும் வந்து வெயிட்டிங் அப்படின்னு சொல்லலாம். படி வந்து எப்பயுமே இவங்க தான் செட் பண்ணி தருவார். வருஷ வருஷம் வந்து நம்ம ஃப்ளாட்ஸில் இருக்கிறதுனால நமக்கு அந்த பெனிஃபிட் உண்டு. நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்துடுவாங்க.
ஸோ இது வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடிலேருந்தே நான் ப்ரிப்பரேஷன்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒருவேளை அவங்க வர முடியாத சூழ்நிலையில் லீவ் எடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு கஷ்டமாயிடும். படி கட்டுறதுக்கு ஒருத்தவங்க வந்தாங்க, அதுக்கப்புறமா அந்த ஸ்ப்ரிங் போடுறதுக்கு இன்னொருத்தவங்க வந்தாங்க. ஏன்னா ஒரே ஆளே நம்ம சொன்னோம் அப்படின்னா எல்லா வேலையும் அவங்களால முடியாது. அதனால் படி கட்டுறது மட்டும் அவர் கட்டிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஸ்க்ரி ஸ்ப்ரிங்கு மட்டும் வந்து நான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஆணி அடிச்சிட்டோம். ஒரு ஃபோர் மீட்டர்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. எனக்கு என்ன பிளான் அப்படின்னா பெருசாக லாங் ஸ்க்ரீன் போடலாம் அப்படின்ட்டு ப்ளைனாக அந்த சாட்டினில் இருக்கும்ல அந்த மாதிரி போடலான்னு யோசித்தேன். சார் அது வந்து நமக்கு ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்காது அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் எங்கள் மாமியார் கிட்ட சொல்லி ஒம்பது கஜ புடவை இருக்குது இல்லையா, அதை வந்து எடுத்துகிட்டு வர சொன்னேன். இதையும் வந்து முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். எல்லா ப்ரிப்பரேஷனுமே ஒரு வாரம் முன்னாடிலேருந்தே ஆரம்பிச்சிட்டேன் நான். ஒரு மூணு புடவை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க வந்து கரெக்டாக நான் எப்படி சூஸ் பண்ணுவேன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த கலர் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்களும் நிறையா ஐடியா சொல்லுவாங்க. ஸோ அதனால் கரெக்டாக அந்த க்ரீன் கலரை கொடுத்தாங்க ரெண்டு புடவை. சரி க்ரீன் கலரே போட்டுடலாம் அப்படின்னு. டார்க் ப்ளூவும் இருந்துச்சு. ப்ளூலாம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு இருட்டுனா மாதிரி ஆகிடும் ரூம். ஏற்கனவே இந்த ரூமில் வந்து பெருசாக வெளிச்சம் இருக்காது. அப்படி வெளிச்சம் இருந்தாலுமே அதை கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்க்ரீன் போட்டு மறைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஜன்னல் வந்து ஒன்று தான் இருக்குது. பீரோ பின்னாடி இருக்கிறது வந்து அந்த பாத்ரூமில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விண்டோ. அது ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து நமக்கு பாத்ரூம் லெட்ரின் வரணும். ஸோ இந்த ரூம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக விட்டதுனால எங்களுக்கு பெரிய ரூமாக கிடச்சிது. ஸோ அதை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு மாதிரி வைப்பேன். இந்த வருஷம் வந்து பேக்ட்ராப் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா படி வந்து நான் செட் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட இருக்கிறது வந்து அஞ்சு படி. இப்போ வந்து படியில் ரொம்ப வித்தியாசமாக ஈஸியாக வந்து டெஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அதை ஈஸியாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட வாங்கி ஒரு செவன் இயர்ஸ் ஆகிடுச்சு. அது இன்னும் நான் அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது நமக்கு அப்படியே வந்து நவராத்திரி முடிஞ்சு அப்படியே கழட்டி வச்சுடுவேன். ஷெல்ஃபாகவும் நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து ஒரு ஜன்னல் இருக்குது. வெரி ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் வைக்கும்போது டிவி இருக்குது இல்லையா, ஸோ அப்படி அங்கேருந்து ஃபேஸ் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் வந்து இங்கே ஸ்க்ரீன் போட்டு நான் போட்டுட்ருக்கேன்ல, இந்த இடத்துல ஸ்க்ரீன் போட்டு அப்படியே படிக்கட்டி வச்சேன். இந்த வருஷம் வந்து சரி பேக்ட்ராப் வந்து பெருசாக ரெடி பண்ணி வைக்கலான்னு வெற்றிகரமாக பேக்ட்ராப்பை ரெடி பண்ணிட்டேன். படியும் வந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியாச்சு.
கொலுப்படி வந்து செட் பண்ணிட்டேன். இனிமேல் நாளைக்கு தான் வந்து கொலு வைக்கணும். கொலுனா ஃபஸ்ட்டு கலசம் வைக்கணும். கலசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு படியாக நம்ம அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான். கொலுப்படி எல்லாமே இறக்கியாச்சு.
ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வேலை தான். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வேலை பண்ணிட்டு இருந்தேன். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளீனிங், அதுக்கப்புறம் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ், இந்த கொலுப்படி செட் பண்ணது, அப்புறம் இந்த ஸ்க்ரீன் போட்டது, அதெல்லாம் பண்ணேன். இன்னைக்கு வந்து இந்த கொலுக்கு சாரி இந்த படிக்கு வந்து ஃபுல்லாக அழகாக கவர் பண்ணியாச்சு. லாஸ்ட் இயர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் எப்படி கவர் பண்ணேன், அது எல்லாமே நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். சரி திரும்ப அதை ரிப்பீட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து போடும்போது எடுக்கலை, கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் உங்களுக்கு காமிச்சேன். இது ரொம்ப ஈஸி தான். அப்படியே நீங்கள் துணி போட்டுட்டு சணல் சணல் வந்து அப்படியே இழுத்து கட்ட வேண்டியதுதான். வேற இது சேஃப்டி பின்னும் எதுவுமே நான் போடல. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சேஃப்டி பின் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு சால்வை இதை அட்டாச் பண்ணுற மாதிரி ரெண்டு சேஃப்டி பின் வந்து நான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். வேற வந்து பெருசாக நான் யூஸ் பண்ணல. இது வந்து வித்தின் ஒரு டென் மினிட்ஸில் நம்ம கட்டிடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் கட்டுறதுக்கும். இது மாதிரி ஒரு வேஷ்டி ரெண்டு சால்வை இருந்தால் போதும். இந்த சணல் வந்து லாஸ்ட் இயர் இந்த சணல் தான் நான் யூஸ் பண்ணேன். அதை பத்திரமா எடுத்து வச்சிருந்தேன். இது உங்களுக்கு பிரிக்கிறதும் ரொம்ப ஈஸி தான். அது அழகாக நீட் பண்ணி நம்ம ஒரு கவரில் வச்சு நெக்ஸ்ட் இயர் நீங்கள் அதை அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கலாம். இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து மேலே வச்சுருவேன். நெக்ஸ்ட் இயர் இதையே அப்படியே நான் யூஸ் பண்ணிப்பேன். இப்போ இந்த பக்கமும் ஒரு ஸ்க்ரீன் வந்து போட்டிருக்கேன். ஸோ அங்கங்கே என்னென்ன வைக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ஏன்னா இன்னும் இந்த இடம் மட்டும்தான் க்ளீனாக இருக்குது. என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே பொருளாக தான் இருக்குது. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணும்போது இது ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே அப்படியே நீட் ஆகிடும்.
ஆக்சுவலாக சைட்லேயும் இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கலாம். நான் வந்து டக்குன்னு ஃபுல்லாக கட்டிட்டேன். ஏன்னா ரெண்டு பக்கமுமே நமக்கு வந்து திங்ஸ் வரப்போகுது, அதனால தான் நான் சைடில் வந்து கவர் பண்ணல. ஒருவேளை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா சைடில் ஏதாவது ஒரு துணி கொடுத்து கவர் பண்ணிடுவேன். சென்டரில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலர் போட்டிங்க அப்படின்னா எடுப்பாக இருக்கும். கலசம் வைக்கிற அன்னைக்கு காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சேன். ஏன்னா நம்ம தண்ணிக்கு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கருத்து போயிடுது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பீத்தாம்பரியோ இல்லை புளி கொஞ்சம் உப்பு எல்லாமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு தான் தேய்ப்பேன். தேய்ச்சிட்டு பைப் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதுலேயும் வாஷ் பண்ணிப்பேன். ஒரு டென் டேஸ் ஓரளவுக்கு தாங்கும். அதனால் கார்ப்பரேஷன் வாட்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் வாஷ் பண்ணிக்கோங்க, நல்லாவே இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாகாமல் ஓரளவுக்கு நம்ம அந்த பித்தளை பாத்திரத்தெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும். டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு மித்துன் குட்டிக்கு பர்த்டே. செப்டம்பர் டுவெல்த் வந்து தக்ஷித்துக்கு பர்த்டே, இவனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு. அப்படியே அந்த நம்பர் மா மாற்றி போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு செப்டம்பர் வந்துச்சுனாலே ரெண்டு பேர் பர்த்டே வந்து டக்குன்னு மைண்டில் வந்துடும். அவன் கெஞ்சறான் விஷ் பண்ணு விஷ் பண்ணுன்னு. சாருக்கு என்ன மூடோ மூட் ஆஃபோ தெரியல, விஷ் பண்ணவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து போய் மித்துனுக்கு விஷ் பண்ணான்.
ஸோ லீவு வேறு இல்லையா, சரி காலையிலே வந்து புது ட்ரெஸ் போட்டுட்டு இங்கேயும் அங்கேயும் அப்படியே ஜாலியாக அலைஞ்சிட்டு இருந்தார். சார் தான் எனக்கு வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணார். ஏன்னா கொஞ்சம் பேக்ட்ராப்லாம் ரெடி பண்ணும்போது நான் மித்துன் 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 தான் கூப்பிட்டுட்டே இருப்பேன். எதுனாலும் உடனே வந்து எனக்கு பண்ணி கொடுப்பான். ஏன்னா ஒரு சின்ன சின்னதெல்லாம் வந்து நம்ம ஏறி ஏறி இறங்கணும் இல்லையா. ஸோ அதை ரெடி பண்ணுறதுக்கு நான் படாத பாடுபட்டுட்டேங்க. அது பார்க்குறது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும், ஓ சூப்பராக இருக்கே அப்படின்னா, ஆனால் அதுக்கு பின்னாடி என்னோடய உழைப்பு இருக்குது கண்டிப்பாக. இந்த படியோட எனக்கு பயங்கர கன்ஃபியூஷனாக போயிடுச்சு. ஏன்னா லெஃப்ட்டில் வைக்கிறதா, ரைட்டில் வைக்கிறதா, இல்லை சென்டராக வைக்கிறதா அப்படின்னு. ஏன்னா இப்போ நான் பேக்ட்ராப் போட்டிருக்கேன் இல்லையா, நமக்கு வந்து ஓரளவுக்கு தான் அது கம்ப்ளீட்டாக கவர் ஆகலை. இந்த பக்கம் வந்து பீரோ தெரியுது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. சரின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு படியை வந்து ரைட்லேயே வச்சுடுவோம் அப்படின்னு யோசித்து ரைட்டில் வச்சேன். அதுக்கப்புறம் திரும்ப லெஃப்ட்டில் மாற்றி வச்சேன். கடைசியில் எப்படி வச்சேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருந்தது தான். லாஸ்ட் இயர் வாங்கினது, அது இந்த வருஷமும் அழகாக வந்து வச்சுட்டேன். லைட் செட்டிங்ஸ் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. ஸோ அதை யோசித்து தான் வந்து நான் இந்த வருஷம் இப்படி வைக்கலான்னு ஐடியா பண்ணது. என்கிட்ட வந்து நிறைய அந்த காசி தீர்த்தம் இருக்குது, அதுதான் வந்து நான் இப்போது யூஸ் பண்ணி கலசம் வைக்க போகிறேன். ஏன்னா இப்போ வந்து பேக்கெட் பேக்கெட்டாக கொடுக்குறாங்க. பேக்கெட் அதோட ஒரு குட்டி கிண்ணம். முன்னாடி அந்த கிண்ணத்துலேயே அப்படியே தண்ணி விட்டு மேலே தகரம் வச்சு கவர் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து அப்படியே பேக்கெட்டோட தனியாக கிண்ணமும் இருக்குது. ஸோ கலசம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி விட்டுட்டு பத்தலை, இன்னும் கொஞ்சம் நிறையா த நல்ல தண்ணி விட்டுட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம், அப்புறமா கிராம்பு, ஏலக்காய், வாசனை பொருட்கள்லாம் போட்டு நம்ம ஒரு வெள்ளி காயினோ இல்லை தங்க காயினோ வைக்க வேண்டியதான். ஸோ என்கிட்ட வந்து வெள்ளி காயின் இருந்தது, அதை வச்சுருக்கேன். கீழே அரிசி வச்சு மேலே வந்து இப்படி தேங்காய் வச்சுருவேன். எல்லா வருஷமுமே ஒரு குட்டி சொம்பில் தான் வைப்பேன். இந்த வருஷம் வந்து ஒரு குட்டி குடம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, இதிலவே அழகாக இருக்கும்னு. ஸோ அம்மன் முகமும் புதுசு, அந்த குடமும் புதுசு. கலசம் வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு மேலே ஒரு ஜாக்கெட் பெட் போட்டு மா இலை போட்டு வைக்கணும். ஆக்சுவலாக அன்றைக்கி எனக்கு மா இலை கிடைக்கவே இல்லை. சரி அதுக்கப்புறமா நம்ம எங்கேயாவது எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜாக்கெட் பெட் போட்டு ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா டெக்கரேட் பண்ணிக்கலாம். டெக்கரேட் டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓரளவுக்கு பாதி கொலு நான் செட் பண்ணிட்டேன். எல்லாமே உங்களுக்கு சர்ப்ரைஸாக கொலு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ வரும். எனக்குமே வந்து ஒரு குட்டி கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா மொத்தமாக அன்றைக்கே முடியாது, நைட்டு வரைக்கும் எனக்கு இதில் வேலை இருக்கும். ஏன்னா சீரியல் லைட் வந்து நம்ம செட் பண்ணணும், அப்புறம் இன்னும் நிறைய வந்து ஐடியாஸ் இருக்குது, அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு கொலு கொலு வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக நான் எடுக்கிறேன். இந்த வருஷம் புது வரவு வந்து நிறைய புது பொம்மைகள், அதில் வந்து கல்யாண செட்டு. எனக்கு வந்து வருஷ வருஷம் அந்த கல்யாண செட்டை வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. இந்த வருஷம் அந்த ஆசை வந்து நிறைவேறிடுச்சு. ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு மித்துனை கூட்டிகிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு குழந்தை காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அதனால தான் நைன் டேஸ் நவராத்திரி சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி வீடியோ வந்து வந்துடும். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.